kachchatheevu வந்து மீட்டு எடுத்து கொடுக்கணும் நம்ம மீனவர்களுக்காக அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள்ட்ட நேரடியாகவே கோரிக்கை வச்சிருந்திருக்காரு மாநாட்டுல. அதனுடைய விளைவா இலங்கையில வந்து தாவேக்காவினுடைய கொடியை ஏத்தி இருந்திருக்கிறாங்க, அந்த கொடியை அகற்றி இருந்திருக்கிறாங்க, அந்த கட்சி சம்பந்தமான பேனர்களை அகற்றி இருக்கிறாங்க இலங்கை அரசு. இப்போ யாழ்ப்பாணத்துல வந்து kachchatheevu பார்வையிடக்கூடிய வேலையை இலங்கையினுடைய அதிபர் திசநாயக்க வந்து பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப vijay பேச்சினுடைய எதிரொலினால இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா?
ஏன்னா எங்க பார்த்தாலும் தவெக கொடி இந்தியா முழுக்க பறந்துக்கிட்டு இருக்கு. சீனாவில் இது பண்ணும்போது மோடி பேசுனதை கேட்கல நீங்க. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து நீங்க வித்ட்ரா பண்ணலைன்னா விஜயனுடைய கட்சிக்காரர்கள் கொடியை ஏற்றி அங்கிருந்து வழி அனுப்புவாங்க. இது லோக்கல்ல ரெண்டு இடத்துல கொடியை காணும், இலங்கையில கொடி ஏத்துனாங்களாம். அதை வந்து திசாநாயகா பார்த்தாரா? ஏன் ரணில் விக்ரமசிங்க உடம்பு சரியில்லாம படுத்தது கூட அதுதான் காரணம்னா. சார் ஒண்ணு புரியுது, விஜயனுடைய ரசிகர்களும் விஜயனுடைய ஆட்களும் மக்கள்களையெல்லாம் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இவரையே பெரிய நடிகர்னு ஏத்துக்கிட்டாங்கல்ல, அப்படிப்பட்ட மக்கள் இவ்வளோதான், அவங்களுக்கு இவ்வளோதான் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க போல தெரியுது. இதை தவிர வேற இதை சொல்றதுக்கு எனக்கு அர்த்தம் புரியல. kachchatheevu எங்க இருக்குன்னா அது விஜய்க்கு தெரியுமா?